எல்லாருக்கும் வணக்கம். நாங்க பெரும்பாலும் நாங்க கடற்கரை நம்பி தான் வாழ்றோம். காலங்காலமா அப்பா தாத்தா தாத்தா தாத்தா. ஏன்னா இது காலங்காலமா வாழ்ற இதுதான் பெருவெல்லாம் கரத்தொழில். இப்ப கரத்தொழில்ன்றது பெருவலைன்னா ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் கஷ்டப்பட்டு வாழ்ற ஒரு வலை. அதே மாதிரி மத வலை, தூரி, இதுன்னா அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இருந்த வலை. இந்த வலையெல்லாம் நிறைய ஆட்கள் இருந்தாதான் இழுப்பாங்க. அது பேர் கரை வலைன்னு சொல்லுவாங்க. மத வலைனாலும் ஒரு பத்து பாவம் அஞ்சு பாவம் போயிட்டு இருக்கிற வலை. தூரின்றது ஒரு அஞ்சு பாவத்துல இருந்து ஒரு ஏழு பாவம் எட்டு பாவம் பத்து பாவம் கூட பண்ணலாம். அதுல நாலு ஆளு மட்டும் தூரி. மத வலைன்றது ஒரு இருபது ஆள் போவாங்க. ஆனா அந்த பெருவலை மட்டும் ஆட்கள் நிறைய இருந்தாதான் அது இழுப்பாங்க. அப்ப அந்த பெருவலைன்னு வந்து கயிறு நீளமா இருக்கும், ஒரு பத்து கயிறு விற்பாங்க. அதுல அப்புறம் மாட்டுலு, அப்புறம் மாலு, பாவு, மடி, இதெல்லாம் வச்சுதான் பாரம்பரியமான பெருவலை. பெருவலைன்றது கறந்து கவுரு போட்டு மேல போய் எடுத்துட்டு வரும். இதுல இந்த மாதிரி இந்த மாதிரி வலைலாம் நீரோட்டம் மிக மிக முக்கியம். இந்த பெருவலை பாரம்பரியமான வலைக்கு நீரோட்டம் மிக முக்கியம். பெரும்பாலும் இந்த கச்சா நாள்லதான் பெரும்பாலும் இந்த நெத்திலி மீன் நிறைய பறதுனால வாடை நாளோட கச்சா நாள் தான் எங்களுக்கு வருமானமே தூக்கலா இருக்கும். அப்ப எங்க ஊர்ல வந்து நாலு வேலை அஞ்சு வேலை இருக்கிற ஒரு சூழல். இப்ப மீன் பாடுனா நான் தெண்டி வலைன்னா நான் ஓட பிடிச்சிட்டு நான் போட்டுன்னு வரணும். அதுக்கப்புறம் நடுபங்களா இருந்து ஊர் பக்கம், ஒரு ஊர்ல இருந்து நடுபங்களா, அதுக்கப்புறம் பிரிட்ஜ் வரைக்கும் நாலஞ்சு வலை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல மீன் நிறைய போட்டுனா ரெண்டாம் வலை கூட ஏற்றி போறது. இது காலங்காலமா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த மடை வலை போறது, விசிறு வலை போறது, ஏன் மற்ற வலைங்கள்லாம் அந்த கரத்துல தூண்டில் கூட போறது, அந்த லைன் விடுறது, இதெல்லாம் கரத்தை நண்டு பிடிக்கிறது, திருக்க பிடிக்கிறது, பல தொழில் இருக்கு அன்னைக்கு இருக்கிற காலத்துல. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நாங்க மீன்கள் அந்த பெருவல்ல வர பாடுற மீன்கள் நிறைய படுறோம். இந்த நெத்திலி மீன்லாம் நான் பங்கு பங்கு கொடுப்பாங்க. அது அங்கிருந்து சுமந்துட்டு போக முடியாத, விற்க முடியாத, அங்கேயே வாங்கி அங்கேயே நாங்க தெளிச்சிடுவோம். நூறு பேர் போறோம்னா நூறு பேர் மீனை வந்து நாங்க எடுத்துட்டு போக முடியாது. அதனால அங்கங்க இடங்கள்ல அங்கங்க தெளிச்சுட்டு காய போட்டுட்டு நாங்க ஏன்னா பழையதுகள் சாப்பிட்டுட்டு எப்பவும் போல அந்த மீனை பெரட்டி போட்டு அது காய வச்சு எடுத்து அதை பயன்படுத்தி விற்பனை ஆகுறத வீட்டுக்கு பயன்படுத்துறது தான் இது காலமா பாக்குறோம். அது மட்டும் இல்ல, தூண்டி மரங்கள் அங்க போகும்போது கூட அந்த மீன்கள் நிறைய ஆப்படும். விற்பனை ஆகலாம் நாங்க கருவாடு போட்டு அங்கேயேதான் காயெல்லாம் வைப்போம். அப்ப எங்களுக்கு இடம் இருந்தா மட்டும்தான் நாங்க காய் விற்கிறதுவா இருக்கு. அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சொத்துங்க அவ்வளவு இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு நாலு புள்ளிக்கு இருபது வலைன்ற மாதிரி தான் இருக்கு. அப்ப நாங்க பத்தாயிரம் பேர் இருக்கிறோம்னா எங்களுக்கு போட்டோட வளர்ச்சி அதிகம், கட்டுமரத்தோட வளர்ச்சி அதிகம், இடைவெளி எங்களுக்கு அதிகமா கிடைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனா இருக்கு. இப்படி நாங்க ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு ஒரு சொத்து தள்ளின்னு போற சூழலா இருக்கு. இது எங்களுக்குள்ள இருக்கிற காட்டுல நாங்க தட்டைக்கும் போது ஒண்டி ஒண்டி நாங்க அடிச்சுட்டு போற ஒரு சூழலா இருக்கு. ஏன்னா நான் விட்டுன்னு வர காசுலாம் வேற, அங்க இழுத்துன்னு போற காசுலாம் வேற. இந்த மாதிரி ஒரு நீரோட்டம் வச்சுன்னு இருக்கு.
இப்போ நம்ம வந்து காலங்கள் பார்க்கணும். நம்ம காலங்கள்னா வாட நாள், கச்சா நாளுன்றது. கச்சா நாள்ல சித்திரை மாசத்துல கோடை புயல் எடுக்கும்போது அதோட சூழல் வேற. வாட நாள் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த மூணு மாசம் மோசமான காலங்கள். எடுத்தா புயல் புயல் புயல். இதனால கடல் அழி அழிப்பு நிறைய ஏற்படுற ஒரு சூழல். அன்னைக்கு இருந்த இடம் பார்த்தா எங்கேயே கடந்தது. நான் சொல்றது எண்பதுல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாக்குறேன், எல்லா இடமும் முழுகிட்டு கொய்ய இடம் தான் இருக்கு, கொய்ய இடம் தான் இருக்கு. ஏற்கனவே அண்டார்டிக் அண்டார்டிகாவில பனிமலையில உருகி போயிருக்கிற ஒரு சூழலும், திடீர்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க சென்னை கார்பரேஷன். ஏன்னா பெசன்ட் நகர் டு அடையாறுலாம் முழுகிடும் அப்படின்னு ஒரு அறிக்கை நீங்களே கொடுத்துருக்குறீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நாங்களே ரொம்ப தமத்தோண்டு இடத்துல நாங்க வாழ்ந்து நிக்கிறோம். இடம் இல்லாம ஒண்டி ஒண்டி அங்கேயே தான் வாழ்றோம். இந்த மாதிரி இப்ப புளூ பீச்சுன்னு ஒண்ணு வரும், புதுசா கொண்டு வரீங்க. இந்த புளூ பீச் எதுக்கு? நாங்க வலை கரை வலை இழுக்கிறதாச்சே, இடம் விட்டு இடம் போவோமே. அங்க பீச் எடுத்து பீச்சுக்கு மேல வலையை எடுத்து போட முடியுமா? இல்ல எங்களால போக முடியுமா? இது எங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் இல்லவா? ஆஹ் அதுக்கு எங்களுக்கு இது தேவை கிடையாது. எங்களுக்கு இடமே இல்லையா? அப்ப நீ புளூ பீச் எடுத்தா என்ன பண்றது? ஆஹ் நாங்க நிறைய வலையத்தாள் இருக்கிற இடம், ஏதோ மீன் எடுத்துன்னு போற இருக்குது, அதுல வலையை எடுத்துன்னு போற நேரத்துல அந்த இடம் இல்ல. நீ புளூ பீச்சுன்னு ஒண்ணு போடும் போது செக்யூரிட்டி போடுவ, போலீஸ் போடுவ, பாதுகாப்பு போடுவ. அது மட்டும் இல்லையா, ஆமைகள் வர்ற இடத்துல போய் நீ இதை கொண்டு வரைய நியாயமா? ஆமான்றது இருட்டு நேரங்கள்ல அது மேல இருந்து கரை வந்து முட்டை போடுற காலம். அடுத்த மாசம் தை மாசம் மார்கழி இழுத்து பத்து, இன்னும் ஒரு இருபது நாளானா முட்டை போடு. இன்னைக்கே ஒரு ஆமை வந்து அதை அடையாளத்தை வச்சுட்டு போகுது. ஆனா உருவத்துக்கு வெளிச்சம்ன்றதுனால அது தண்ணி நோக்கி போகுது. காரணம் அங்க வெளிச்சமா இருக்கிறதுனால. தயவு செஞ்சு ஆமைகளை பாதுகாக்கணும்னா இந்த மாதிரி வெளிச்சமோ பீச்சோ வரக்கூடாது. அதனாலதான் ஏன் ஒரிசா ஃபர்ஸ்ட் இடமா காட்டுறாங்க. ஏன்னா அங்கெல்லாம் காடா இருக்கு, இருட்டா இருக்கு, வெளிச்சம் இல்லாதனால தான் முத இடத்துல காட்டுது. இங்கேயும் ஒரு காலத்துல ஆமைகள்லாம் நிறைய முட்டையிட்டு பாதுகாப்பா அதுங்க அனுப்பி வைக்கிற ஒரு சுச்சுவேஷனா இருந்தா. இப்ப இந்த புளூ பீச் வந்தா நிறைய லைட்டு போட்டீங்கன்னா எல்லாமே வராது. அது மட்டும் இல்ல, நாங்களா பெருவளம் போட முடியாது, மீனும் காய வைக்க முடியாது, எங்களால் வாழ்வாதாரம் மிக ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலா இருக்கு. தயவு செஞ்சு இதை இந்த இடத்துல இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே நாங்க சொத்து எல்லாம் வச்சுட்டு இருக்குது, இடம் இல்லாம ஒண்டி ஒண்டி நாங்க அடிச்சுட்டு இருக்கிறோம். இந்த இதில் நடுவுல நீ வந்து என்னத்துக்கு இது தேவையில்லைன்றது தான் நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன்.